வணக்கம். நாம எல்லாத்தையும் சேர்த்து ஆனந்தத்துல மூழ்கடிக்கும் தீபாவளி பண்டிகை நெருங்கி வருது. பட்டாசு வெடிக்கிறதும் வண்ண வண்ண ஒளிகளை பார்க்கறதும் இந்த பண்டிகையோட முக்கியமான அங்கமா இருக்குது. ஆனா இந்த மகிழ்ச்சியில பாதுகாப்பும் சேர்ந்து வரணும். அதுக்காக தமிழ்நாடு அரசு மற்றும் உச்ச நீதிமன்றம் விதித்துள்ள சில முக்கிய விதிகளை பத்தி இன்னைக்கு தெளிவா புரிந்து கொள்வோம். முதல்ல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா நேர கட்டுப்பாடு. இந்த வருடமும் தீபாவளி தினத்தன்னைக்கு காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மற்றும் இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை மட்டும்தான் பட்டாசு வெடிக்க அனுமதி இருக்குது. மொத்தமா இரண்டு மணி நேரம் தான். இது சாதாரணமான அறிவிப்பு இல்ல, இது உச்ச நீதிமன்றத்தோட கட்டாய உத்தரவு. நீதிமன்ற உத்தரவின் பின்னணி இந்த நேர கட்டுப்பாடு ஏன்? அதுக்கான காரணம் என்னன்னா வாயு மாசுபாட்டையும் ஒலி மாசுபாட்டையும் கட்டுப்படுத்துறதுக்காகத்தான். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல இருந்தே இந்த உச்ச நீதிமன்ற உத்தரவு அமல்ல இருக்குது. அதாவது இது ஏற்கனவே ரெண்டாவது இல்லைன்னா மூணாவது முறையா வர்ற அறிவிப்பு அல்ல, இது ஒரு சட்டப்பூர்வமான கட்டுப்பாடு. இதை மீறினா கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். காரணம் மாசு மற்றும் ஒலி மாசுபாடு கட்டுப்பாடு, பசுமை பட்டாசுகள் மற்றும் ஒலி கட்டுப்பாடு. நேர கட்டுப்பாடு மட்டும் இல்ல, வெடிக்கிற பட்டாசோட வகையிலையும் கட்டுப்பாடு இருக்குது. மக்கள் குறைஞ்ச மாசுபாடு, குறைஞ்ச ஒலி கொண்ட பசுமை பட்டாசுகளை மட்டும்தான் பயன்படுத்தணும். குறிப்பா அதிக ஒலி கொடுக்கிற சர வெடிகளை ஒன்னா கட்டி வெடிக்கிறது இல்லைன்னா தனியாக அதிக அளவுல வெடிக்கிறது கண்டிப்பா தடை செய்யப்பட்டிருக்கு. பசுமை பட்டாசுகள்ல ஐஎஸ்ஐ மார்க் இருக்கிறத உறுதி செஞ்சுக்கணும். எங்க வெடிக்கலாம், எங்க வெடிக்க கூடாது? பட்டாசு வெடிக்கும் இடமும் ரொம்பவே முக்கியம். நீங்க உரிய அனுமதி பெற்ற பொதுவான இடங்களிலும் திறந்த வெளிகளில் மட்டுமே பட்டாசு வெடிக்கலாம். மறக்காம கவனிக்க வேண்டிய நோ என்டர் ஜோன்கள் குடிசை பகுதிகள் மற்றும் எளிதில் தீப்பற்றக்கூடிய இடங்கள், அதாவது எண்ணெய் கடை, பெட்ரோல் பங்க் அருகே வெடிக்க கூடாது. பள்ளிகள், கல்லூரிகள் அருகே வெடிக்க கூடாது. மருத்துவமனைகளுக்கு அருகே வெடிக்க கூடாது. நீதிமன்ற கட்டடங்களுக்கு அருகே வெடிக்க கூடாது. அனைத்து வழிபாட்டு தலங்களுக்கும் அருகிலும் வெடிக்க கூடாது. இந்த விதிகள் அனைத்தும் நமது சொந்த பாதுகாப்புக்காக, சுற்றுச்சூழலுக்காக மற்றும் சமூகத்தில் உள்ள உணர்ச்சி வசப்பட்ட மற்றும் வயதான நபர்கள், விலங்குகள் ஆகியோரின் நலனுக்காக வகுக்கப்பட்டவை. இந்த பண்டிகை முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், விபத்துகளாக மாறக்கூடாது. எனவே தமிழ்நாடு அரசின் இந்த வழிகாட்டுதல்களை கண்டிப்பாக பின்பற்றுங்கள். பட்டாசு வெடிக்கும் போது கண்காணிப்பவராக இருங்கள். குழந்தைகளை தனியாக விடாதீர்கள். உங்கள் அனைவருக்கும் முன்கூட்டியே மிக மகிழ்ச்சியான பாதுகாப்பான தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.